மைசூர் பருப்பு வச்சு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் சாம்பார் கொடுக்குறேன். இந்தாம்மா. வச்சுட்டு நம்ம காலையில அது வரைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. இன்னைக்கு குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு லஞ்சுக்கு என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பாத்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்பயும் போல சாதத்துல இருந்தே ஆரம்பிக்கலாங்க. நல்லா சுட சுட சாதம் செஞ்சு வச்சிருக்கேங்க. கரண்டி மிஸ் ஆயிடுச்சு, உள்ள இருக்கு, போய் எடுத்துன்னு வந்துடுறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து நல்லா மெலிசா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்து தோசை செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் வச்சிருக்காங்க. இது வந்து பருப்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான பருப்புங்க. மைசூர் பருப்பு வச்சு சூப்பரா வந்து சாம்பார் வச்சுட்டேன். தனியா உள்ள கரண்டி நான் சாப்பாடு போடுறேன் கரண்டி. அருமையா இருக்குங்க இந்த சாம்பார் வந்து சாப்பிடுறதுக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொரியல் வந்து கேபேஜ் பொரியல் செஞ்சிருக்காங்க. இந்த பொரியல் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி செய்யறது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போடுறதுங்க. தேங்காய் வேணும்னா நீங்க போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா முட்டை கூட சேர்த்து பொரியல் செய்யலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க முட்டை சேர்க்கறதா இருந்தா தக்காளி வந்து போடாம கூட செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா தக்காளி போட்டு கூட முட்டை செய்யலாம். முட்டை சேர்த்து செஞ்சா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சாம்பார்னால என்ன சட்னி தான். சட்னி வந்து எப்பயும் போல செஞ்சு வச்சுட்டேன் பாருங்க. நேத்து மாதிரி தாங்க செஞ்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை பொன்னிறமா வறுத்துட்டு தேங்காய் போட்டு அரைப்போம்ல, அது மாதிரிங்க. சாப்பாடு போற கரண்டி சரியா, அப்படிதாங்க செய்யணும். இன்னைக்கு வந்து ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சிருந்தா ரொம்பவே டேஸ்டா இருக்கும்னு சொல்லி நம்புறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தங்க. இந்த கோஸ் பொரியல் வந்து ரொம்ப அருமையா வந்திருக்குங்க. சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னைக்கு ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வந்து இன்னைக்கு மைசூர் பருப்பு போட்டு செஞ்சிருக்காங்க. பச்சை மிளகாய் போட்டு கடைஞ்சி செஞ்சிருந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. பருப்பு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னாவே போட்டுருணுங்க. ஒன்னா போட்டுட்டு குக்கர்ல வைக்காம ஓப்பன் பாட்டில வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி எல்லாம் நம்ம வடிச்சிட்டு கடைஞ்சி எடுத்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா ஒரு டைம் வந்து உங்க வீட்டுல நீங்க இது போல சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சாம்பார் கொடுக்குறேங்க. கவினோட பாக்ஸ் தான் வந்திருக்கு ஃபர்ஸ்ட். அவனுக்கு சாம்பார்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க சாப்பிடுறது. இன்னைக்கு சாப்பிட்டுதான் ஆகணும். சாம்பார் போட்டு வச்சிருக்கேன். அடுத்ததா பூவரசி ஒரு பாக்ஸ் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாதம் கொடுக்குறாங்க. சாதம் இது கூடயே வந்து கோஸ் பொரியல் வந்து அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கோஸ் பொரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். சரணியல் பிரேக்ஃபாஸ்ட் வந்து போட்டு கொடுத்துடலாங்க. சட்னி வேணுமா? என்ன கறி குழம்பே இருந்தாலும் சட்னி இல்லைன்னா அவளுக்கு இறங்கவே இறங்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்னி பிரியர் அப்படின்றதோட சட்னி வெறியர்னு சொல்லலாம். இந்தாம்மா.
அடுத்ததா சாம்பார் போட்டு வச்சுக்கிறாங்க பூவரசியோட பாக்ஸ்க்கு. இன்னைக்கு வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நான் 5 பாக்ஸ் பேக் பண்ணுவாங்க. அதே போல இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 5 பாக்ஸ் தான் பேக் பண்ண போறேன். இன்னைக்கு கிளைமேட் பாத்தீங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குங்க. மழை வருமா என்னன்னு தெரியல, வந்தாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததா கவினுக்கும் வந்து சாதம் போட்டு வச்சுறாங்க. கொஞ்சமா சாதம், பொரியல் வந்து கொஞ்சமா வைக்கிறாங்க. அவன் சாப்பிட மாட்டான், இருந்தாலும் நம்ம சாப்பிடலன்னு சொல்லி விட முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வச்சு இப்ப வந்து பொரியல் சாப்பிட்டு பழகலாம். டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அவன் சாப்பிடுவான். அடுத்ததா அனுஷ்காவுக்கும் போட்டு வச்சுக்கிறேன். பொரியல் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க, அதனால நிறையவே வச்சுக்கிறேன். பாருங்க வச்சுட்டேன். அடுத்து யாரோட நிதிஷ்க்கும் அதே மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அவனும் வந்து கேபேஜ் பொரியல் வந்து நல்லாவே சாப்பிடுவான். அவனுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன். பாருங்க, லாஸ்டா சரண்யாவோட பாக்ஸ் வந்துருக்கு. சாதம் நல்லா இன்னைக்கு உதிரி உதிரியா வச்சுங்க. அரிசி வந்து பாத்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டாங்க. ஊற வச்சுட்டு நம்ம காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்து சமைப்பாங்க. சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா வருங்க ரைஸ் வந்து. பாருங்க இந்த அளவுக்கு உதிரி உதிரியா இருக்குன்னு சொல்லி பாருங்க. சாயந்தரம் வரைக்குமே கூட வந்து சாப்பாடு வந்து கெட்டு போகாம ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவளுக்கும் கேரட் பொரியல் போட்டு வச்சுங்கன்னா கேபேஜ் பொரியல். அடுத்ததா சாம்பார் போட்டு வச்சுக்கிறேன். பாருங்க, இன்னும் யாரும் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலங்க. சரண்யா மட்டும் தான் போட்டு போயிட்டு இருக்கா. அவ்வளவுதான்ப்பா, எல்லாரோட பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க சமைச்சிருக்கேன். என்னென்ன சமையல்னா சாதம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, சாம்பார் வச்சிருக்கேன். அடுத்ததா கேபேஜ் பொரியல் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு எங்களோட வீட்டுல இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.